தூக்கி எரிஞ்சிட்டு சொல்லணும். இந்த மூன்றாவது சுற்றா நான் சொல்கிறேன். முகமுடியை தூக்கி எரிஞ்சிட்டு சொல்லணும். ஆ எஸ், மனசாட்சி.
மனசாட்சி.
குட். வேற உண்மையா இவங்கெல்லாம் ஹீட்டாக ஃபீட்பேக் தருவாங்க, சூடாக இருக்கும், அப்படி இருக்கும் இல்லைங்களா? மூணு பேருமே பேசலாம். ஸ்டார்ட். யாரெல்லாம் நமக்கு ஹீட்டாக ஃபீட்பேக்? உண்மை, மனசாட்சி உண்மை, நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் உண்மை, நமக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி வேணும்னு விரும்புவாங்கல்ல, அடடா இந்த பையன், இந்த அண்ணன், இந்த பாப்பா ஜம்முன்னு போகலாம், அவங்களுக்கு திறமை இருக்கே, நம்ம அவங்கள கொஞ்சம் இது பண்ணலாமே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஹீட்டாக ஃபீட்பேக் தருவாங்க. நம்ம அம்மா அப்பா சொல்கிற வார்த்தைகளை இங்கே வந்து சபையில் மைக்கில் சொல்ல முடியுமா? ஃபீட்பேக் சொல்ல முடியுமா? அக்கறை இருக்கு, அதனால சொல்கிறேன். உண்மைதானே? இங்கே ஒரு மனிதர் சம் எக்ஸ் ஆர் ஒய் யாரோ ஒருத்தர் இங்கே இருக்காங்க. அந்த மனிதருக்கு வந்து யாருமே ஃபீட்பேக் தரமாட்டாங்க, தரவே இல்லை. அவருடைய நிலைமை இப்படி இருக்கு. ஃபியூச்சரில் அவர் இப்படி இருப்பாரா, அல்லது இப்படி இருப்பாரா, அல்லது இப்படி இருப்பாரா? இப்படி இருப்பாரா? எங்க இருப்பார்? இங்கே இங்கே இருப்பாரா? கீழே தான் இருப்பார். சார், ஃபீட்பேக் அவருக்கு போகலை. ஏன் ஃபீட்பேக் யாருமே அவருக்கு தரமாட்டாங்க? ஏன்னா ஃபுல்லாக எடுத்துட வேண்டாம், ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் எடுத்தால் போதும். ஒரு ஒரு செஷனுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கேன். சரியா? Thank you. ஏன்னா ஜாம் ஆகிடும்.